Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 மறுதேர்வு வேண்டும் மற்றும் PSTMல நடந்த சில குளறுபடிகள், குறிப்பா தமிழ்ல எழுதினாதான் மெயின்ஸ், தமிழ்ல எழுதினாதான் PSTM இடஒதுக்கீடு போன்ற முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு அறவழியில் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடக்க போகுது. எங்கன்னா TNPSCக்காக சென்னையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுதேர்வு வேண்டி ஆகஸ்ட் 13 புதன்கிழமை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோர் காலை 10 to 12 நடக்க போகுது. ஸோ இதுல ஒரு சில ஸ்டூடெண்ட் கேட்ட கொஸ்டின் அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாட்ஸ்அப்ல என்கிட்ட கேட்ட கேள்வியை மேபி இது ஒரு 10 பேர் கேட்டிருக்காங்கன்னா மேபி இது ஒரு 1000 பேருக்கு இதே கேள்வி இருக்கும். அதனால தயக்கம் கொள்ளலாம் என்பதன் நோக்கமாகத்தான் இந்த வீடியோ. இது முழுக்க முழுக்க ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃப்ரீக்வெண்ட் ஆஸ்க் கொஸ்டின் FAQ தான் இந்த வீடியோ. ஸோ போராட்டம் நடத்துவதால் ஏதேனும் சட்ட சிக்கல் வருமா? அதாவது போராட்டம் நடத்துவதால்னு சொல்றதோட போராட்டத்துல கலந்துக்கிறதால். இதுக்கு முன்னாடி நான் இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு எப்படி வரணும்னு நான் சொல்லிடுறேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எக்மோர்ல இறங்கி, எக்மோர் ஆர் தாம்பரம், தாம்பரத்துல இறங்கினீங்கன்னா அங்க இருந்து எக்மோர், இல்ல அங்க இருந்தே வந்து உங்களுக்கு பறக்கும் ட்ரெயின் இருக்கும், எலக்ட்ரிக் ட்ரெயின், அங்க மூலியமா நீங்க எக்மோர் வந்து அங்க இருந்து நீங்க ராஜரத்னம் ஸ்டேடியம் வரலாம். இல்ல நேரடியாகவே எக்மோர் வந்துட்டீங்கன்னா, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்கன்னா அங்க இருந்து வெறும் 20 நிமிஷம் தான். 20 நிமிஷத்துல ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கும். ஜஸ்ட் 19 மினிட்ஸ் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இது நடக்க போகுது. ஸோ நீங்க நடந்து வந்தாலே 20 நிமிஷம். ஒரு ஆட்டோ வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிடத்திலே வந்துடலாம். ஸோ ஆட்டோ ஆர் இங்க நான் கார்னு போட்டுக்கிறேன். கார்னு போட்டா வெறும் 5 நிமிஷத்துல வந்துடலாம். ரொம்ப பக்கம்தான், ஒன்றும் பெரிய சிக்கலான ஒரு ஏரியா கிடையாது. இந்த ஏரியா என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் நடக்கும்ல, அந்த போராட்டம் நடக்கிறதுல ஒரு டாப் 5 ப்ரியாரிட்டி மாதிரி ஒரு 5 இடத்த என்ன சொல்ல காவல்துறையே வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அது என்னென்ன இடம்னா வந்து அதுல ஒண்ணு ராஜரத்னம், இன்னும் மேலும் ஒரு சில இடங்கள் எல்லாம் இருக்கு. அந்த இடங்கள் எல்லாமே போராட்டம் மட்டுமே நடக்கும். அந்த இடத்துக்குடைய மெயின் இது எப்படி டெல்லியில ஜந்தர் மந்தர் அந்த மாதிரி இங்க போராட்டம் மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? சோ மற்ற விஷயங்களும் நடக்கும். ஆனா இப்ப போராட்டம்னு ஒரு அனுமதி கேட்டா அதுல ஒரு சில பட்டியல் வச்சிருக்காங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம் அதுல ஒண்ணு, ரைட்? சோ இப்ப போராட்டம் நடத்துவதால் ஏதேனும் சட்ட சிக்கல், போராட்டம் நடத்துவதால் இல்ல, போராட்டத்துல பங்கேற்பதால் ஏதேனும் சட்ட சிக்கல் வருமா? ஏன்னா நடத்துறதுனால அப்படின்னா அமைப்பு இருக்கு, ஓகேங்களா? சோ நம்ம கலந்துக்க போறோம், ரைட்? சோ ஏதேனும் சட்ட சிக்கல் வருமா? அடுத்து வருகின்ற தேர்வு எழுத விடுவார்களா? கலந்து கொண்டால் மறு தேர்வு நடக்குமா? சார் நாங்க கலந்துக்கிறோம் சார், ரீ எக்ஸாம் நடக்குமா?
ஓகே, கலந்து கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகிவிடும்? அதான் சார், நாங்க கலந்துக்கலன்னா என்ன சார் ஆயிர போறது, இதுவும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மேலும் சில கொஸ்டின்ஸ் இருக்கு. அந்த கொஸ்டின் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரீ எக்ஸாமே வேணாம், எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணா போதும், இப்படி அதாவது இந்த மெயினான விஷயத்துல இருந்து நிறைய டீவியேஷன் கொஸ்டின்ஸும் இருக்கு. நான் அந்த கொஸ்டினுக்கெல்லாம் போகல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம உள்ள போயிட்டோம், போராட்டம் நடத்த போறோம். ஸோ அதனால கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம். அது ஒரு 2 மணி நேரம் தான். ஸோ அதனால வந்து நான் மற்ற இதை சாராத கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு சில வீடியோல நான் பதில் சொல்லிட்டேன். இது கலந்துக்கிறதுனால என்னென்ன மறுதேர்வு வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா அது பத்தி எல்லாமே ஏற்கனவே நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மறுதேர்வு வைக்கிறாங்களோ இல்லையோ, சும்மா இருக்கிறது தவறுன்னு நான் சொல்லியிருப்பேன். ரைட்? ஸோ கலந்துக்கிறது மெயின் இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருப்பேன். சரி, இதெல்லாம் பார்த்துடலாமா? ஸோ மேப்ல வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 20 நிமிஷம் ஆட்டோல போங்க. மதுரையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு 25 அகாடமி வந்துகிட்டு இருக்குப்பா. மதுரையில இருந்து மட்டுமே, மதுரை மாவட்டத்துல இருந்து மட்டுமே வருது. ஸோ இந்த அகாடமி எல்லாம் ஏன் வரணும்? தேவையே இல்லை. அகாடமி எல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. நான் இங்க இருந்து மதுரையில இருந்து அங்க சென்னை போகணும்னு எனக்கும் அவசியமே கிடையாது. Karpathu IAS YouTube சேனல்ல இருந்து நான் போகணும், வெறும் யூடியூப் சேனல் நான் ஏன் போகணும்? அங்க சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து இங்க திண்டுக்கல்ல இருந்து நம்ம சாய்ஸ் போறாரு, போயிட்டாரு. ஏன் வந்து போகணும்? தேவையில்லை. காரணம் ஏன் போறோம்னா தார்மீக பொறுப்பு, மாணவர்களுக்காக நாம போறோம், அவ்வளவுதான். மாணவர்களுக்காக போறோம். இது எங்களுக்கு ஏதாவது பர்சனல் யூஸ் ஆனா இல்ல. அது நம்ம ஒரு சில வீடியோல ஒரு சில சார்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு கொஸ்டின் கஷ்டமா வந்தா நாம பொழைச்சுக்குவோம். ஏன்னா வந்து கொஸ்டின் கஷ்டமா வர வர இன்ஸ்டியூட்ல, அதாவது அவர் வந்து இன்ஸ்டியூட் வச்சிருக்காரு திருச்சியில ரொம்ப வருஷமா, என் குருவோடைய குரு. நான் வந்து யூபிஎஸ்சி படிக்கும் போது எனக்கு ஒரு சார் இருந்தார்ல, அவரோட குரு அவரு. அப்ப ஹை லெவல் சீனியர். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு கொஸ்டின் கஷ்டமா வர வர எங்களுக்கு தான் நன்மை, இன்ஸ்டியூட்டுக்கு தான் நன்மை. ஓகே, ஸோ இப்போ யூடியூபுக்கு கைடன்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ ரொம்ப ஈஸி தான். ஆனா நாங்க ஏன்னா எங்கள் மாணவர்களுக்கு ஏதேனும் ஒரு இழுக்குன்னா நாங்க வந்து நிற்போம். அப்படி நிக்கிறவங்க தான் தார்மீக பொறுப்புடைய சேனல்ஸ், தார்மீக பொறுப்புடைய அகாடமி. ரைட்? ஸோ இதை தாண்டி நான் வந்து பேச விரும்பல இது பத்தி. சரி, இப்ப இங்க பாருங்க, போராட்டம் நடத்துறதுனால, அதாவது அனுமதி பெற்று, நல்லா கவனிங்க, இந்த போராட்டம் வந்து அனுமதி இல்லாம நடக்கல, அனுமதி பெற்று கவன ஈர்ப்பு நடைபெறுவதால் எந்த சட்ட சிக்கலும் இல்லை. இதுக்கான அனுமதி வந்து வாய்மொழி உத்தரவு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, உங்களுக்கே தெரியும். 12/8/2025, அதாவது போராட்டத்துக்கு ஒரு நாள் முன்னாடி 7 மணிக்கு, ஈவினிங் 7 மணி, மாலை 7 மணிக்கு தான் எழுத்துப்பூர்வ இதுவே கொடுப்பாங்க. அது பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் யூடியூப்ல நடராஜன் சார் சொல்லுவாரு. ஓகே, ஸோ 7 மணிக்கு தான் கிடைக்கும். இது என்னன்னா, இது ஒரு ஃபார்மலா வச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு தெருமுனை பிரச்சாரம், ஒரு கட்சி ரீதியா போனா கூட அதுக்கு முன்னாடிதான் வந்து ஒரு சில விஷயங்கள் கொடுப்பாங்க. ஓகேயா? ஸோ நம்ம மாதிரி ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி சின்ன சின்ன லெவல்ல போறோம்னா, நான் சொல்றது மாநாடு அந்த மாதிரி இல்லை, சின்னதா போனா கூட ஒரு நாள் முன்னாடி தான் எழுத்துப்பூர்வமா கொடுக்கறது அவங்க வந்து ஒரு ஃபார்மலா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஸோ அப்படிதான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அனுமதி கிடைச்சிரும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் போட்டாங்க, எல்லாமே மக்கள் இருக்கிறதுக்கு அங்க போய் அமைதியான வழியில் ஆர்ப்பாட்டம்னு சொல்றதை விட கவன ஈர்ப்பு செய்யறதுக்கு எல்லா ப்ராசஸ் வேலையும் நடந்திருக்கு. லஞ்ச் ரெடி பண்றாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? எப்படி இந்த மதுரை மாநாட்டுக்காக அவர் என்னென்ன சொன்னாரு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதுக்காக ஃபண்ட் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்கல்ல, அது எல்லாமே அங்க வந்து பாத்தீங்கன்னா வரும். ரைட்? ஸோ ஒரே வார்த்தைன்னா அவ்வளவுதான். ஸோ பெருநகர போராட்டம். ஓகேங்களா? அந்த ராஜரத்னம் ஸ்டேடியம் அப்படிங்கிறது வந்து, இந்த ஸ்டேடியம்ங்கிறது பெருநகரத்தில், சென்னை பெருநகரத்தில் போராட்டம் நடத்துவதற்காகவே இருக்கக்கூடிய 5 முதல் 6 இடங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஆகையால் இங்க போராட்டம் நடத்துறது ஏதாவது பொதுமக்களுக்கு டிஸ்டர்பன்ஸா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஓகே, சோ அப்ப ஏதாவது ப்ராப்ளம் சட்ட சிக்கல் வருமானா இல்ல. சோ அப்படி சட்ட சிக்கல் வருமா இன்னும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா, இதை அனுமதி கேட்டது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வு சங்கம், போட்டித் தேர்வர்கள் சங்கம். ஸோ சங்கம் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கேட்டிருக்கு. ஒரு தனிநபரோ இல்ல இண்டிவிஜுவல் ஆசிரியரோ இண்டிவிஜுவல் யூடியூப் சேனலோ இல்ல யூடியூப் சேனலை நம்ம வந்து பிரஸ் மீடியாவா பார்க்க மாட்டாங்க, ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரா பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால அவங்க எல்லாம் போய் கேட்கல, ரைட்டா? ஸோ அவங்கெல்லாம் போய் கேட்கல, கேட்கறது அனுமதி பெற்ற ஒரு சங்கத்துல இருந்து அனுமதி வாங்கியிருக்காங்க. அரசுடைய ரிஜிஸ்டர்டு பதிவு செய்யப்பட்ட ஒரு சங்கத்திலிருந்து இந்த இது அனுமதி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஸோ லீகல் இஷ்யூஸ் ஏதாவது வந்துருமா, பப்ளிக் டிஸ்டர்பன்ஸா அப்படின்னா கேட்டா அப்படிலாம் கிடையாது. நாங்க வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொட்டஸ்ட் எல்லாமே லாஃபுல், சட்டத்துக்கு புறம்பாக எதுவுமே பண்ணல, சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே பண்றோம், எல்லாமே டாக்குமெண்டட். ஓகேங்களா? ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா, இதுக்கு முன்னாடி ப்ரொட்டஸ்ட் பண்ணவங்களுக்கு பெருசா எந்த ப்ராப்ளமும் வந்தது இல்லை. ஓகேங்களா? ஸோ அனுமதி பெற்று அறவழியில் நடந்த போராட்டத்துக்கு எந்த வித ப்ராப்ளம் வந்தது இல்லை. எக்ஸாம் எழுத விடுவாங்களா அப்படின்னா அதுல அதை பத்தி கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. தாராளமா எக்ஸாம் எழுதலாம், அடுத்த எக்ஸாம் எழுத விடுவாங்க. இதனால ஏதாவது பிளாக் மார்க் வைப்பாங்களான்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. சரி, கலந்து கொண்டால் மறுதேர்வு நடக்குமா? நான் சொல்றேன், அதுக்கு முன்னாடி இது பாத்துருங்க. கலந்து கொண்டால் மறுதேர்வு நடக்குமா? இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரிக்குல, okay, assistant prosecution officer exam. ஓகேங்களா? ஸோ ப்ராசிக்யூஷன் தரப்பு வழக்கறிஞர்னு சொல்றாங்களா, அவங்களுக்காக ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம் வந்து 14 டிசம்பர் 2024 நடந்துச்சு. இந்த எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன? எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால, இது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம், டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ 22 பிப்ரவரி, நல்லா கவனிங்க, 14 டிசம்பர்ல இருந்து 22 பிப்ரவரியில இது அஃபெக்டட் கேண்டிடேட்டுக்கு மட்டும் நடந்துச்சு. ஓகேங்களா? இவங்க மேல தப்பு இருக்கிறதுனால டெக்னிக்கல் கிளிச்னால ரீ எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? சோ அதே தான் கொஸ்டின் பேப்பர்ல 10ஆம் வகுப்பு தரம் அப்படிங்கிறதுல சில குளறுபடிகள், சில விஷயங்கள் தவறு அங்கே TNPSC இருக்கு. ஸோ அதனால இது வந்து OMR based, so computer base கிடையாது. கம்ப்யூட்டர் பேஸ்ங்கிறதுனால தெரிஞ்சிருச்சு யார் யார் அஃபெக்ட் ஆனாங்கன்னு. ஸோ எந்தெந்த சென்டர் அஃபெக்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லா அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால நடத்துவாங்க. வேலிட் பாயிண்டா? ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, Group 2 2018 wrong answer. அதே மாதிரி கீ எல்லாமே இதா இருந்துச்சு, அதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க. இது விட்டுருங்க, அதுக்கு கிரேஸ் மார்க் சம்திங் கொடுத்தாங்க. இது நமக்கு அதாவது இது இஷ்யூ நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. 2014 Group 4 வந்து பாத்தீங்கன்னா லீக் அலிகேஷனுக்காக சிபிசிஐடி என்கொயரி வந்து பாத்தீங்கன்னா பண்ணாங்க. இருந்தாலும் ரிசல்ட் எல்லாம் போட்டாங்க, அதெல்லாம் ப்ராசஸ் நடந்துச்சு. ஓகேங்களா? என்கொயரி பண்ணாங்க, இது போயிட்டு இருக்குது. 2012 Group 2 ப்ரூஃபோட மாட்டிட்டாங்க. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணி, இது எப்படின்னா ஒரு 80 லட்சம் ரூபா வரைக்கும் கூட போயிருக்கு கொஸ்டின் பேப்பர் சேசிங், அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். இதை பத்தி பேச விரும்பல, ஏன்னா இது வந்து நாங்க உள்ள வரும்போது 2011 உள்ள வரும்போது நடந்த விஷயம். ஓகேங்களா? இது கேன்சலே பண்ணிட்டாங்க. இது கேன்சல் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 12 ஆகஸ்ட் மாசம் 2012 இது கேன்சல் ஆச்சு. இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா 12 ஆகஸ்ட் 2012 நடந்தது. கேன்சல் செஞ்சு நவம்பர் 4ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடந்துச்சு. நவம்பர் 4 2012. ஓகேங்களா? நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணாங்க, இண்டிவிஜுவல்ஸ், டீச்சர்ஸ், சில அகாடமி, இது எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணாங்க. இதுக்கான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய பத்திரிகை செய்தி, Tamil Nadu cancel government exam after leak, இந்த தேதி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் 14 2012. நீங்க வெப்சைட்ல போனீங்கன்னா இது இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில இருந்து வந்த ஒரு ஆர்டிக்கிள். ஓகேங்களா? ஸோ அப்ப இது வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்களா அப்படின்னா எஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அவங்க மேல தப்பு இருக்கும் பட்சத்துல டெக்னிக்கல் கிளிச்னால நடந்திருக்கு ஒரு தடவை, அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இதுக்கு இது வந்து 2011, அதாவது அந்த டேட்டா. ஏன்னா நடராஜன் அப்படின்னு ஒருத்தர் வந்து, இந்த நடராஜன் சார் இல்ல, TNPSC சேர்மனாவே திரு நடராஜன் அவர்கள் வந்திருந்தாரு, முன்னாள் போலீஸ் அதிகாரி. ஓகேங்களா? அவர் தான் வந்திருந்தாரு. ஸோ அப்ப அவர் இருக்கும் போது இருந்து தான் டேட்டா பெருசா நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாம் உங்களுக்கு OMR base full and full offline, apply பண்றதே ஆஃப்லைன்ல தான் போய் அப்ளை பண்ணணும். நம்ம லெட்டர் போஸ்ட் போடணும், ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமா தான் அப்ளை பண்ணணும், ஹால் டிக்கெட்டே போஸ்ட்ல தான் வரும். அதெல்லாம் புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அப்ளை பண்றதே ஆஃப்லைன்ல, ஆன்லைன் கிடையாது. TNPSC க்கு வெப்சைட்டே கிடையாது. அந்த மாதிரிலாம் இருந்த காலம். ஸோ அதனால நமக்கு கிடைக்கல. அதுக்கு முன்னாடி எல்லாம் யாராவது பெரிய அதிகாரிகள், முன்னாள் அதிகாரிகள் கிட்ட போய் கேட்டா நிச்சயமா சொல்லுவாங்க.
ஓகேங்களா? பல தடவை நடந்திருக்கும். ஆனால் நமக்கு கிடைக்கப்பட்ட டிஜிட்டல் யுகத்தில் இந்த டிஜிட்டலைஸ்டு பண்ண டேட்டா அவ்வளவுதான். ரைட்டா? சோ அப்ப மறுதேர்வு நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் முற்றிலும் இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகள் உண்டு. எப்படி? ப்ராப்பரான எவிடன்ஸ்ல ப்ராப்பரா இருந்துச்சுன்னா உண்டு. அதுதான் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், யூடியூப்ல இருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரைட், ஸோ கலந்து கொண்டால் மறுதேர்வு நடக்குமா அப்படின்னு கேட்டா, எப்பா இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு குறைந்தபட்சம் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் மாணவர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வேணும். சும்மா ஒரு 100 பேர் இருந்தா அந்த கவனம் பெறாது. ஒரு 500 பேருக்கு மேலேயாவது வரணும். மினிமம் 500, மேக்சிமம் அதை தாண்டி மினிமம் 500 to 800 தாண்டி வரணும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது உங்களுடைய உரிமை, உங்க விஷயம், நீங்க தான் வரணும். ஒரு ஆசிரியர் வர்றதை விட ஒரு இப்ப எஸ்எஸ்சிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இன்ஸ்டியூட் எல்லாருமே போயிருக்காங்க. மாணவர்களுடைய இதுதான் வந்து மாசா ஹியூஜா இருந்துச்சு. ஸோ ஆனா வந்து மாணவர்கள் இல்லாமல் பெண்கள் இல்லாமல் எந்த போராட்டமும் வெற்றி அடைந்ததா சரித்திரமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், அதுதான் சமீபத்துல நமக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம். சுதந்திர போராட்டம் எல்லாம் நம்ம புக்ல படிச்சிருப்போம். அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, மாணவர்கள் இணைஞ்சாங்க, எல்லாருமே. ஏன் வந்து 1857 போராட்டம் தோல்வி அடைந்தது படிச்சிருப்போமா? ஏன் தோல்வி அடைஞ்சிச்சு படிச்சிருப்போம். சோ அந்த மாதிரி இதை படிக்க வச்சிடாதீங்க. ஏன் இந்த போராட்டம் தோல்வி அடைந்தது அப்படின்னு ஆயிடக்கூடாது. ஏன் இந்த போராட்டம் வெற்றி அடைந்தது? கடைக்கோடி சாமானிய மாணவன் முதற்கொண்டு பாதிக்கப்பட்டார்கள், அதனால் உள்ள இறங்கி வந்தாங்க, பெண்கள் வந்தாங்க, ஹோம் மேக்கர்ஸ் நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க. அதான் ரீசன் வெற்றின்னு நீங்க தான் அதை கொண்டாட போறீங்க. இது எந்த யூடியூப் சேனலோ எந்த ஒரு அக்கா நடராஜன் சாரு கூட இது வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அவரு கூட இது பொறுப்பு இல்லை, அது அவரே ஒத்துக்குவாரு. இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு யாருன்னா மாணவர்கள் தான். நீங்க தான். நீங்க ஹியூஜா வந்தீங்கன்னா தான் இது வெற்றியை தவிர்த்து இது குறிப்பிட்ட அந்த அமைப்போ சங்கமோ இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு அமைப்போ இல்ல ஒரு யூடியூப் சேனலோ இல்ல ஒரு ஆசிரியரோ கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க மாணவர்கள் தான். அதுவும் இப்ப கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய வந்தாங்கன்னா மீடியாவுடைய அட்டென்ஷன் கிடைக்கும், அதுதான். ஓகேங்களா? அப்பதான் வந்து ஓ இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கிறதே தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஓகேங்களா? மனு கொடுத்த நேத்து மனு கொடுத்து கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடுத்தாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா மீடியா சிலரை அப்ரோச் பண்ணாங்க, மனு கொடுக்கும் போதே அப்ரோச் பண்ணாங்க. ரைட்? ஸோ அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட்? அடுத்தது கலந்து கொள்ளவே இல்லைன்னா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. ஏதோ ஒரு விளம்பரத்துல வரும்ல, இது செய்யறதுனால என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது.
இதனால என்ன ஆகும்? ஒண்ணுமே ஆகாது. கலந்துக்கோங்க, கலந்துக்காம இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பொறுப்புணர்வுன்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப வீடியோ போடுறதுக்கு முன்னாடி பொறுப்பு துறப்புன்னு சொல்லிட்டு ஒரு சில காமெடி வீடியோ, ஒரு சில சினிமா வீடியோ எல்லாம் வரும். இப்ப நாங்க ஏதாவது பொறுப்பு துறப்புன்னு ஏதாவது டிஸ்கிளைமர் போடுறோமா? பினான்சியலா பார்த்தோம்னா பொறுப்பு துறப்பு, நாங்க செபி ரிஜிஸ்டர் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம அப்படி சொல்றது இல்லை. ஒரு மாணவர்களுக்குன்னு ஒரு பொறுப்பு வேண்டும். நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், நேரடியா எனக்கு இதா இருக்கு, ஸோ அதனால நான் வந்து கலந்துக்கிறேன். தார்மீக பொறுப்பு எப்படி ஆசிரியருக்கோ ஒரு அகாடமிக்கு இருக்கோ அதே மாதிரிதான் இது. கலந்துக்கிறதுனால என்ன ஆகும்? ஒரு 100 பேர் ஒரு கிராமம் இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 பேர் நான் ஓட்டு போடலாம் என்ன ஆக போகுது அப்படின்னு தன்னிச்சையாக, யாருமே முகத்தோட முகம் பார்த்துக்கிட்டே கிடையாது அந்த கிராமத்துல இருக்கிறவங்க. ஒரு 40 பேர்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் தன்னிச்சையாக வீட்டிலே உக்காண்டாங்கன்னா வெறும் 60% மக்கள் 100% மக்களை ஆட்சி செய்ய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுத்து விடுவார்கள். அது நடக்கணுமா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கம்மியா போய் இதாகி இது ஆகணுமா? இதெல்லாம் நடக்கணுமா கோபால் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஆகணுமா? ஒரு பொறுப்பு கலந்துக்கணும்னா என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது. என்ன இதே சிலபஸ் இதே மாதிரி குரூப் 2ல வரும். குரூப் 2 வந்தாதான், குரூப் 2 எக்ஸாம் நடந்தாதான் நெக்ஸ்ட் குரூப் 4 எப்படி நடக்கணும்னு ஒரு அசம்ஷனுக்குள்ளேயே போக முடியும். புரியுதா உங்களுக்கு? இப்ப செப்டம்பர்ல 28 நடக்க போற குரூப் 2 நடந்தாதான் நமக்கே தெரியும், ஓ அப்ப குரூப் 4 இப்படி இருக்குமோ, இப்படி இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாது. ஸோ அந்த குரூப் 2 உடைய எக்ஸாமே வந்து பாத்தீங்கன்னா சரியா நடக்கிறதுக்கு இது அவசியம். புரியுதா உங்களுக்கு? நான் ஃபியூச்சர் சொல்றேன். இது ரீ எக்ஸாம் தாண்டி இனி அடுத்து வரக்கூடிய காலங்களில் TNPSC இந்த மாதிரி சில சின்ன சின்ன அலட்சியங்கள் பண்ணிடக்கூடாது. நான் எதை சின்ன சின்ன அலட்சியங்கள்னு சொல்றேன்னா, கொஸ்டின் பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பஸ்ல மதுரையில கொண்டு போறது, சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகி இருந்தது, இந்த மாதிரி சின்ன சின்ன அது வந்து மிகப்பெரிய தவறு நம்மை பொறுத்து. ஆனால் TNPSC என்ன சொல்லணும்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் வந்து எழுதி முடிச்ச ஆப்சண்ட் ஆனவங்களுடைய பேப்பரு, இல்ல அது வந்து பாத்தீங்கன்னா வேற சில டாக்குமெண்ட், இல்ல இதுல என்ன இருக்கு, பாதுகாப்பா தான் வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு கொஸ்டின் பேப்பர் போச்சு, இதுல என்ன இருக்கும், 1-2 ஓப்பன் ஆகிருக்கும், அப்படி அலட்சியமாக கூட பதில் சொல்லலாம். ஆனால் இனி அந்த தவறு நடந்துடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? TNPSC இதை சிறு தவறு என்று இனிமேல் எண்ணிவிடக் கூடாது என்பதற்காகவும் மாணவர்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றம் நடந்திடணும் என்பதற்காகவும் தான் இதை கலந்து கொள்ள வேண்டும். வேற எதுவுமே இல்லை. சிம்பிளா முடிக்கிறேன். இதனால யாருக்கு பேர் வரப்போகுது? ஒரு சிலர் இதெல்லாம் கேட்டாங்க, சார் இது ஜெயிச்சிச்சுன்னா அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்துடும், இந்த சேனல் இந்த அகாடமிக் பேர் வரும், இந்த இவங்க பேர் வரும்.
வந்தாலும் ஓகே, அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இது தேவையே இல்லை. இருந்தாலும் ஏன் ஒர்க் பண்றாங்கன்னா அது ஒரு கடமை. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுதா? ஏன் வந்து நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடிய பெண்ணுக்காக போராடணும், அது அவங்களுடைய லட்சியம், சர்வீஸ் மைண்டு. அந்த மாதிரி சிலர் சர்வீஸ் பண்றாங்கிற போது we can question, நம்ம கொஸ்டின் கேட்க முடியும். அதை வந்து பாத்தீங்கன்னா எள்ளி நகையாடுவது மிக மிக தவறான வருந்தக்கூடிய ஒரு விஷயம். அப்ப யாருமே முன் வர மாட்டாங்க. ஏன் வரணும்? எப்பா நல்லது பண்ணணும்னு உள்ள வந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணி கேலி கிண்டல் பண்ணுவீங்கன்னா ஏன் வரணும்? தேவை. ஓகேங்களா? அப்படிதான் நினைக்க தோணும். மாணவர்களுடைய சப்போர்ட் இருந்தாதான் பிளீஸ். அண்ட் இன்னொன்னு சார், நாங்க வந்து ரொம்ப தூரத்துல இருக்கோம் சார், எங்களால கலந்து கொள்ள முடியல. நியாயமானது. நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன், டிஸ்டன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. இப்ப மதுரையை தாண்டி கன்னியாகுமரியில இருக்கிறாங்க. இப்போ ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல வீடியோ போடுவாங்க, I think life of அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா நினைக்கிறேன். அவங்க வந்து ஹாய் மக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுவாங்க. பார்க்கும்போதே அவ்வளவு அழகா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீடியோ போடுறாங்க. அவங்களுடைய அந்த சொல்லாடலே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அந்த லாங்குவேஜுக்காகவே பார்க்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்க முடியாது, அதனால நான் மனு கொடுத்தேன். வேலிட் ரீசன், கலந்துக்க முடியாது, ரொம்ப டிஸ்டன்ஸ், கன்னியாகுமரியில இருக்கிறோம், நாகர்கோயில்ல இருக்கோம், தென்காசியில இருக்கோம், தூத்துக்குடியில இருக்கோம், ராமநாதபுரத்துல இருக்கோம், எட்ஜில் ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கீழக்கரை ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இடிந்த கரையிலிருந்து ஒரு மாணவி சொல்லியிருந்தாங்க. கூடங்குளம் தெரியும்ல, இடிந்த கரை ரொம்ப எட்ஜ், கடற்கரை ஓரத்துல இருக்கு. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டாவே இருந்தாலும் இடிந்தகரை கடற்கரை ஓரத்துல இருக்கு. ஸோ அங்கிருந்து என்னால வர முடியாதுன்னு சொல்றாங்க. சில குக்கிராமத்துல அக்சசபிலிட்டி இல்ல. ஸோ ட்விட்டர் ட்ரெண்டிங் பண்றோம் சொல்லியிருந்தாங்களா? ஸோ ட்விட்டர் ட்ரெண்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு ரம்யா கூட வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர் ட்ரெண்டிங், அவங்க வந்து மனு கொடுக்கும்போது அவங்க அம்மாவோட போயிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அம்மாவோட போயிருக்கிறாங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட். ஸோ அப்போ ஒவ்வொரு லேடிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட சப்போர்ட்டோட தான் அங்க மனு கொடுக்க போயிருக்கிறாங்க. நாளைக்கு போராட்டத்துக்கு எத்தனை லேடிஸ் வந்து அட்லீஸ்ட் சென்னை ஓரத்துல அந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், இந்த மாதிரி அந்த என்ன சொல்ல அந்த சுத்தி இருக்க ஒரு திருவள்ளூர், இங்க எல்லாம் இருக்கக்கூடியவங்க சென்னை அண்ட் சென்னை சரௌண்டிங்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள் வந்தாலே போதும். அதை தாண்டி ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் வரணும்னா கட்டாயமெல்லாம் படுத்தல. இதெல்லாம் தார்மீக பொறுப்பு. ஓகேங்களா? புரிச்ச? இது தார்மீகம், இதுவும் தார்மீகம் தான். அதாவது கட்டாயம் கலந்து கொள்ளணும்னு சொல்றது இல்ல, கலந்து கொள்ள முடிந்தவர்கள் கலந்து கொள்ளுங்கள். சென்னை சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்க வாங்க, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறவங்க ட்விட்டர் ட்ரெண்டிங் பண்ணுங்க.
புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ அதை பண்ணாலே உங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். ஸோ வேற ஏதாவது டவுட் பத்தி நிறைய பேர் கேட்டுறீங்க. ஸோ இதனால என்ன சார் ஆகும்? அண்ட் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், சாரி சார், உடல்நிலை சார், எனக்கு அங்க வந்தா உடல்நிலை சில விஷயங்கள் ஆகும் சார். ஓகே, தப்பு இல்லை. ஏன்னா இதுவும் நான் வந்து பார்க்கறேன், ஹெல்த் இஷ்யூ இருக்கு. இது ஓப்பனாவே ஒரு மாணவரை பார்த்து ஹெல்த் இஷ்யூ இருக்குப்பா, நீ முடிஞ்சாவா, இல்லைன்னா வேணாம் விட்டுருங்க உங்களுக்கு. ஏன்னா நான் அவருக்கு எனக்கு அவர் மனு கொடுக்க போயிருந்தாரு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, ஆமால அவருக்கு இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குல்ல, அவர் ஏன் அலையணும், வேணாம் வேணாம் விட்டுருங்க. அவருக்கு உண்மையிலே ஒரு பெரிய ஹெல்த் இஷ்யூ இருக்கு, ஸோ அதனால விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அவர் புக்கெல்லாம் பண்ணாரு, நிறைய சிரமப்பட்டு வர்றேன்னு சொன்னார். கிட்டத்தட்ட 10 வருடம் இதற்காக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது ஒரு இது வந்துடக்கூடாது, நேர்மையான வழியில் உள்ள எக்ஸாம் எழுதி நேர்மையா போகணும்னு பாக்குறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய சில சிக்கல்கள் எல்லாம் அவருக்கு வந்திருக்கு, சில இல்ல பல சிக்கல்கள். இந்த உடல்நிலை பொறுத்து வர முடியாதவங்க தயவு செய்து ட்விட்டர்ல ட்ரெண்டிங் பண்ணுங்க. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நானே வந்து தம்பி இப்படி உனக்கு ப்ராப்ளம் இருக்குல்ல, ஸோ ப்ளீஸ் விட்டுருங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு கூட்டத்துல வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி வேணாம், அவங்க பார்த்துக்கிறதுல சம் இஷ்யூஸ் இருக்கு. இப்போ எனக்கு வந்து எனக்கும் உடல்நிலை ரீதியாக சில இஷ்யூஸ் இருக்கு, பட் I have responsibility, நான் போகணும். 1,80,000 மாணவர்களுக்காக நான் போய் ஆகணும். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், நான் சப்ஸ்கிரைபர்னு பார்க்க மாட்டேன், 1,80,000 ஸ்டூடெண்ட்ஸ் என்னைய 2017ல இருந்து என்னைய ஃபாலோ பண்றாங்க Karpathu IASல. நான் வந்து ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும், நான் போகணும். Because Natarajan சாரா இருக்கட்டும் எல்லாருமே okay, they ask me, so அதனால போறோம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில் ப்ளீஸ் உங்க இதை பார்த்துக்கோங்க. சிலருக்கு வந்து சம் நெருக்கடிகள் இருக்கும், ஸோ அதை வச்சு பார்த்துட்டு போங்க. மற்றபடி ஏதேனும் சிக்கல் வருமா, no issue, please join with. எல்லாமே லீகலா முறைப்படி நடக்குது, ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எல்லாமே முறைப்படி நடக்கணும் ஒரு விளம்பரம் இல்லை, அந்த மாதிரி இந்த போராட்டம் எல்லாமே முறைப்படி நடந்து கொண்டு இருக்கிறது. எழுத்துப்பூர்வ அனுமதி இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ள உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த போராட்டம் சிறப்பாக நடக்க இறைவனையும் இந்த இயற்கையும் பிரபஞ்சத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாணவர்கள் உங்களுடைய ஈடுபாடு இருந்துச்சுன்னா நிச்சயமா எல்லாமே சக்சஸ் தான். மற்றதெல்லாம் நீங்க யோசிச்சுக்கோங்க. நீங்க சாதாரண ஆள் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய சக்தி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அரசியலமைப்பு படிக்கிறீங்க, வரலாறு படிக்கிறீங்க, வரலாறை படைக்க போறீங்க. யோசிச்சுக்கோங்க. மற்றதெல்லாமே உங்கள் கையிலே உள்ளது. நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.